ஃப்ரெண்டு. நாங்கள் படிச்சுட்டு தினசரி வேலை என்னென்ன பார்க்குறோன்னு பார்க்கலாம் வாங்க.
நாங்கள் டெய்லியும் காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு சாணி அள்ளுவோம்.
ஏய், இல்ல இல்ல
அல்ல இதை இதை இதோட கண்டு நினைக்கிறாங்க. இல்லைங்க, எங்கள் இதோட அம்மா இல்லைங்க எங்கிட்ட. இதுவும் இது இதோட பெத்த பிள்ளை மாட்டுக்கு பார்த்துங்க பாருங்க எம்பிட்டு பாசம்னு.
எனக்கு தான் வீட்டை இருக்கு. நான் அது தூக்கு தூக்கு தூக்கு. அம்மா டேய், குச்சிடா
மேல போற
போறே டேய்.
மேல ஏறுடா.
அம்மா கீழே வந்து
ஃப்ரெண்ட்ஸ், இதான் நாங்கள் டெய்லி சாணி கொட்டுற இடம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஆமா எங்கிட்டு சாணி கொடு
டெய்லியும் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்து போயிட்டு சாணி அள்ளி கொட்டுவோம்.
வேறுங்க எவ்வளோ சாணின்னு.
இப்படிதான் டெய்லியும் கொட்டு.
இப்போ சாணி அள்ளி சாணி அள்ளியாச்சு, கையை கழுவிட்டு இப்போ மாடுக்கு குளிப்பாட்ட போகிறோம். வெயில் காலத்துல வெயில் காலத்துனால டெய்லி மாடை குளிப்பாட்டு டெய்லியும் குளிப்பாட்டணும். அதுக்கும் வெயில் காலத்தில் மட்டும் குளிப்பாட்டணும். நீங்கள் மட்டும் மழை காலம் வெயில் காலத்துலாம் குளிப்பாட்டிடுவாங்க. ஒவ்வொரு மாடும் குளிப்பாட்டுறா போடுறான்னு சொல்லி.
ஏ போற
லட்சுமி குளிப்பாட்டுறா.
தள்ளி போயிட்டு நம்ம மாடு பேர் பார்வதி.
இந்த மாடு பேர் லட்சுமி. வாங்க குளிப்பாட்டான் குளிப்பாட்டான். வாங்கின மாடுனா இதான் அப்படிங்கிறது.
நாங்க முத முத வாங்கின மாடு இதே.
இரு,
இது பேரு
இதான் முத முத வாங்கின மாடு. இது பேர் லட்சுமி. வாங்க முத வாங்கினால முத முதலே குளிப்பாட்டலாம். இது சின்ன வயசுல இருந்து வளர்த்துருக்கோம். இது கண்டுக்குட்டி இத்தனை இத்தனை இருந்துச்சு. அது நாங்கள் வளர்த்து வளர்த்து பெருசாகிட்டோம். சும்மா குளிப்பாட்டக்கூடாது. தேய்ச்சி அந்த வைக்க இருந்துச்சுன்னா அந்த வைக்க வச்சு தேய்ச்சி குளிங்க. நீங்கள் வாட்டுக்கு சோப்பெல்லாம் போட்டு குளிச்சுறாங்க. இது எங்கள் வீடு செல்லக்குட்டி. இது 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 வந்து இது இது வந்து
இவ்வளோ போதுமாடா? ஆ போதும். எங்க தருங்க?
நல்லா தேய்ச்சி குளிப்பாட்டுங்கடா. குடுறா தேய்டா
மோட்டர் ஆஃப் பண்ணுது, ஆஃப் பண்ற மோட்டர்.
கவி மோட்டர் பண்றோம்.
யாராச்சும் போய் தெரியுங்களா?
என் செல்ல எங்க வீட்டு செல்லக்குட்டி எங்க வீட்டு செல்லக்குட்டி எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க.
நான் இங்கிட்டு கேட்கிறேன்.
இது இது சின்ன வயசுல இருந்தே அழ அழகா இருக்கும். இது வந்து எவ்வளோ தைரியம். நம்ம வீட்டு வேலையை நம்ம தான் பார்க்கணும். அடுத்த மாடு அவுக்கலாம் வாங்க. அவுத்து கட்டு. இப்போ எங்க வீட்டு செல்லக்குட்டி லட்சுமியை அவுத்துட்டு கட்டிட்டு அப்புறம் அடுத்த மாடு எடுக்கலாம். அடுத்த மாடு கட்டலாம் வாங்க.
இப்போ ரவுண்ட் கலர்ல இருக்குல்ல சரஸ் பார்வதி. ஆமா ஆமாடா, நீ புதுசா வந்திருக்கலடா, வேணாம்டா வேணாம். ஏ அண்ணே கொஞ்சம் இறுக்கி கட்டுங்க நல்லா. என் அண்ணன் ரொம்ப நல்லா பாசமா இருப்பியான். நீங்களும் அதே மாதிரி நல்லா பாசமா இருந்துக்கணும். யாராவது உங்கள்கிட்ட யாராவது உங்கள்கிட்ட வந்து பழகணும்னு நினச்சா நீங்களும் பழகுங்க. வீட்டு மாடு, இது பேர் அம்மு. இது எட்டு மாதம் செனை. இது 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 கொஞ்சம் பக்கையில் தின்னுக்கிட்டு இது செனையாக இருக்கிறது டெய்லியும் குளிப்பாட்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஏன்னா மாட்டுக்கு குளிர்ச்சி தே குளிர்ச்சி தேவை. வாங்க குளிப்பாட்டலாம். வா வா. போட்டு போற. வாங்க இப்போ மாடு குளிப்பாட்டலாம்.
அப்படின்னு சொல்ல மட்டும் மோட்டர் பாடு.
இது பேர் வெள்ளச்சி. இது நாட்டு மாடு. எங்கள் வீட்டில் இருக்கிறது இது ஒரே ஒரு நாட்டு மாடு. எங்கள் வீட்டில் எப்படியாச்சும் ஒரு நாட்டு மாடு வச்சு வளர்க்கணும்னா இதை வச்சுருக்கோம். இது செல்ல பிள்ளை. இது நம்ம குளிப்பாட்டலாம். நாட்டு மாட்டு பாலில் மா நாட்டு மாட்டு பால் தான் சத்து. அதனால் இந்த மாட்டு இந்த கன்றுக்குட்டி வச்சுருக்கோம். இந்த
வணக்கம், malaikalin kathalan உங்கள் நண்பன் ராஜபாண்டி. இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்க ஆடு மாடெல்லாம் என்ன எப்படி குளிப்பாட்டுறது, அதாவது என்ன என்னுடைய மகன்கள் தினசரி என்ன வேலை பார்க்குறாங்க அப்படின்றது தெரியுது. நானும் என்னுடைய ஒய்ஃபும் தான், என்னுடைய மகன்களும் எனக்கு உதவி செய்யறதுனால தான் இந்த மாடுகளை நாங்கள் பாது பாதுகாக்க முடியுது, பார்த்துக்க முடியுது. அதனால ஆஹ் அஞ்சு கை இணைஞ்சா உடனே ஒரு பொருளை தூக்கிடலாம். ஒவ்வொரு விரலும் வந்து ஆஹ் தூக்க முடியாத பொருளை. அது மாதிரிதான் அஞ்சு எங்க கூட இருக்கிற எல்லாருமே நாங்கள் கஷ்டப்பட்டு தான் நாங்கள் எல்லாத்தையும் பராமரிச்சு வந்துக்கிட்டு இருக்கோம். இதுவே பாப்பாத்தி நல்ல பிள்ளை. வீட்டுல ஒரு சேட்டை செய்யற மனுஷன் இருப்பான் இல்ல, வீட்டுக்கு ஒரு சேட்டை செய்யற மாதிரி இவர் சேட்டை செய்யறவர், ஆனா நல்ல அன்பானவர். இப்போ வந்து இது நான் குளிப்பாட்ட போறேன். ஆஹ் வாங்க பார்ப்போம். இது வந்து என்ன அப்படின்னா, மகேஷ் சொன்ன மாதிரி வெயில் காலத்துல மாடுகளை வந்து கண்டிப்பான முறையில காலையிலையும் தண்ணி வச்சுட்டு காலையிலையும் சரி, அப்புறம் அதே மாதிரி சாயங்காலம் ஒரு அஞ்சு மணி போல ரெண்டு டயத்துல வந்து மாடுகளை குளிப்பாட்டிட்டா பிரச்சனை கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, நாட்டு மாடு வந்து தேவையில்லை. அது வந்து இந்த நம்முடைய இந்தியாவுடைய வெயில் காலத்தையும் மழை காலத்தையும் தாங்கும் அமைப்புடையது. ஆனா இந்த மாதிரி ஜாதி மாடுகள், ஹெச்எஃப், சர்ச்சை, இந்த மாடு மாடுகள்லாம் வந்து கண்டிப்பா வெயில தாங்காது. அதனால முடிஞ்ச வரைக்கும் அதை நீங்க குளிப்பாட்டினா தான் நல்லது. காலையிலையும் சாயங்காலம் வெயில் காலத்துல குளிப்பாட்டிடணும். வாயா.
இது வந்து ஆஹ் ஏன் அப்படின்னா வெயில் தாங்காது, அதெல்லாம் குளிப்பாட்டுறோம். நாட்டு மாடு கண்டிப்பாக வீட்டுக்கு வளர்க்கணும். நான் சொல்லலை, நான் எத்தனை மாடு வளர்த்தாலும் எனக்கு ஒரு மா நாட்டு மாடு ஆஹ் வீட்டில் தான் வளர்ப்பேன். அது அங்கே நின்று வீட்டுக்கு வீட்டுக்கு நான் வளர்ப்பேன். ஆஹ் ஏன்னா நாட்டு மாடு வந்து வளர்க்கணும் கண்டிப்பான முறையில். தாய்ப்பாலுக்கு அப்புறம் புரதச்சத்து அதிகமாக இருக்கிறது நாட்டு மாட்டில் தான் அதிகமாக இருக்குது. அதனால நான் என்ன மாடு வளர்த்தாலும் நாட்டு மாடு தான் வளர்க்கணும்னு நான் திரும்பி சொல்லுவேன். இப்போ நம்ம ஆளை குளிப்பாட்டுவோம். நீங்கள் டெய்லி குளிப்பாட்டணும், தேய்ச்சி தான் குளிப்பாட்டணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இதுக்கு வந்து குளிர்ச்சி தேவை. அரிசி மோட்டர் போடியா, மோட்டர் போடியா, குளிர்ச்சி வேணும் மாடுகளுக்கு. அதனால வந்து கம்பல்சரி மாடுகளை வந்து குளிப்பாட்டணும். வெயில் படாமல் குளிப்பாட்டிட்டாவே, வெயில் டயத்தில் குளிப்பாட்டாவே அது கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும். நல்லா அப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணாவே, இதை நான் போர்ல வந்து டைரெக்டாக கொடுத்துருக்கேன். வா வா, போர்ல வந்து ப்ரெஸ் டைரெக்டாக கொடுத்தனால ப்ரெஷராக வரும். வெயில் இந்த வெயில் அடிக்கும் போது இந்த அழுக்கெல்லாம் மேக்ஸிமம் போயிடும். மாடுக்கு வந்து குளிர்ச்சி தான் முக்கியம். ரெண்டாவது இந்த வெயில் காலத்துல வந்து பால் கண்டிப்பாக குறையும். அப்படி குறையாம இருக்கணும் அப்படின்னா மாடுகளை நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வெயிலில் நீங்கள் காலையில் ஒரு ஆறு மணிலேருந்து ஒரு ஒம்பது மணி பத்து மணி வரைக்கும் வெயிலில் மேய விடலாம் அவுத்துட்டா. அதுக்கப்புறம் பத்து மணிலேருந்து சாயங்காலம் நாலு மணி நாலரை வரைக்கும் நீங்கள் கட்டி தான் போடணும். நாலரைக்கு மேலே கொஞ்சம் நேரம் அவுத்து விடலாம். ஆனால் நாங்கள் எங்கள் மாடை அவுட்டே விடுறது கிடையாது. ஏன்னா பக்கத்தில் நான்கு வழிச்சாலை போகுது. அதனால நிறைய மாடுகள் வந்து அடிபட்டு போகுது. அதனால நாங்கள் அவுத்து விடுறது கிடையாது. ஆனால் நிறைய பேர் வந்து அக்கறையே இல்லாமல் மாடுகளை வந்து அவுத்து விட்டு அவங்க மாட்டு போயிடுறாங்க. நம்மளுக்கே மனசு கஷ்டமா இருக்கு. ஏன் அப்படி மாடுகளை வந்து பால் மட்டும்தான் வேணும், அதை பாசமாக வளர்க்கணும்னு நினைக்க மாட்டாங்க. ஏன்னா இது நம்ம குடும்பத்தில் ஒரு ஆள் மாதிரி தான் மாடும். ஆஹ் நிறைய பேர் நான் பார்த்துட்டேன், மாடுகளை அவுத்து லாரியாவே ஓட்டி விட்டு போயிடுறாங்க. அது மனசு கஷ்டமா இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் மாடு வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கட்டி போட்டு வாங்க. ஆஹ் அதுதான். ஆனால் இப்போ இப்போ ஒருத்தவங்க சொல்றாங்க கட்டி போட்டு வாங்கினா இடம் வேணும் அப்படின்றாங்க. இருக்கிற இடத்துல வீட்டு வாசல்ல அதுக்குன்னு ஒரு சின்ன மரத்தை வச்சு நீங்க பராமரிச்சாலே போதுமானதான். மரம் வளர்ப்போம் மழை போகும்ன்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு நிழலுக்கு இருந்தால் போதும். ஏன்னா இப்போ நான் அங்கே பாருங்க ஏத்தாப்புல ஆமா அரிசி அந்த காட்டு அங்கே காட்டியா ஒரு கருவ மரம் தான் இருக்கு, எத்தனை மாடு உள்ள இருக்கு பார்த்தீங்களா? அந்த மாதிரி வந்து நீங்க மரம் வளர்த்தா கண்டிப்பா நம்மளால அதனால பயன் பெறலாம். நம்ம வீடியோவை தொடர்ந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோ போடுறேன். உங்க பயல்களும் இந்த மாதிரி வீட்டு வேலைகளை நல்லா பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லுங்க. பிள்ளை வளர்க்குறது பெருசு இல்லை, அந்த பிள்ளையை நம்ம சொல் பேச்சு கேட்டு வரணும். அதுக்காக வந்து விளையா விளையாடவும் அனுப்பணும். அது போக நம்ம ஆடு மாடுகளையும் நம்ம வீட்டு வேலைகளையும் நம்ம பிள்ளைகளை பார்த்து பார்க்கணும். அப்பதான் வந்து அவங்க வந்து நல்லபடியாக பார்த்து பராமரிக்க சரியா இருக்கும்.
ஓகே, நானும் என்னுடைய பிள்ளைகளை வளர்க்குறேன். ஆஹ் படிப்பு ஒரு ஒரு படிப்பு ஒரு சைடு இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அனுபவ கல்வி, அதாவது வாழ்க்கையில வந்து நம்ம வீட்டுல வந்து நம்ம கஷ்டப்பட்டு வளர்க்குறோம், பிள்ளைகளை கஷ்டம் நம்ம தான் கஷ்டப்படுறோம் அப்படின்னா பிள்ளைகளை நம்ம கஷ்டப்படாம வளர்க்கலாம் எல்லாருமே நினைப்போம். அதுதான் அதான் செய்ய நம்ம செய்யற ஒரு தப்பு. நம்ம படுற கஷ்டத்தை பிள்ளைகளும் தெரிஞ்சுக்கணும். அப்ப என்னன்னா ஆஹ் சுய தொழிலுக்கு பிள்ளைகளை கொஞ்சம் கொஞ்சமா பழகி கொண்டு வரணும். இன்னைக்கு நம்ம வீட்டுல இருக்க கொட்டம், ஞாயிற்றுக்கிழமை நம்ம கொட்டத்துல வந்திருக்கோம். நம்ம கொட்டம் தான், வீடும் கொட்டம் ஒன்று தான். அதை வந்து இன்னைக்கு என்னுடைய மகன்கள் ஹரிஸ், ஹரிஹரன் ரெண்டு பேரும் வந்து அவங்களுடைய அன்றாட வேலைகளை பார்க்குறாங்க. அதை இன்னைக்கு அவங்க எப்படி வேலை பார்க்குறாங்க அப்படின்றத வீடியோவை காட்டுறேன். வாங்க, நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க பண்ற சப்ஸ்கிரைப் தான் நான் தொடர்ந்து போகிற வீடியோஸ்லாம் வந்து உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். ஆமாம், நம்ம சேனல் வந்து நல்ல வீடியோவும் நல்ல பக்குவம் சார்ந்த, அதாவது நல்ல வீடியோவை தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கேன். உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக எனக்கு வேணும். வாங்க உள்ள போவோம்.
என் பேர் ஹரிஸ்.
என் பேர் ஹரிஹரன். என் பேர் கவின்.
நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன்.
நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். நான் ஐந்தாவது படிக்கிறேன்.
நாங்கள் டெய்லியும் வந்து இவன் யாருன்னு தானே பார்க்குறீங்க, என் ஃப்ரெண்டு. நாங்கள் படிச்சுட்டு தினசரி வேலை என்னென்ன பார்க்குறோன்னு பார்க்கலாம் வாங்க.
நாங்கள் டெய்லியும் காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு சாணி அள்ளுவோம். இந்த இப்போ அள்ளிட்டு இருக்கோம்.
ஆமாம், கொட்டி முடிச்சுட்டு மா மாடு குளிப்பாட்டிட்டு
கொட்டி முடிச்சுட்டு மாடு மாடை குளிப்பாட்டிட்டு நாங்கள் குளிச்சுட்டு பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புவோம்.
அனுப்புவோம். நாங்கள் என்னென்ன வேலை பார்க்குறோன்னு பார்க்கலாம் வாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க சாணி அள்ளலாம்.
நாங்கள் அள்ளி முடிச்சிட்டோம். நான் என் தம்பி என் ஃப்ரெண்டும் அள்ளுவேன், தூக்கிட்டு போய் கொட்டுவாங்க.
தூக்கிட்டு போ.
வாங்க தூக்கிட்டு போய் கொட்டலாம். இவ்வளோ வெயிட்டா இருக்கு.
முட்டிடுவாடா.
ஐயோ பட்டுக்குட்டி வாங்க. ஏய் அழுகுறா.
வளர்க்குடா வளர்க்கும் படுக்குடா.
ஏய் கையில ஏய் கையில வந்துடுறா.
மாறா மாறா. டேய் சாணிடா, டேய் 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 போடா.
போடுறா.
டேய் டேய் நான் முட்டை வைக்க போறேன் அன்னைக்கு.
அம்மாடி
நான் கொட்டா கொட்டா ஏத்து கொட்டாலும் எங்கடா ஓட்டிருக்கேன்?
அம்மா தூக்குறா. ஆ கொட்டுறா.
கொட்டிட்டு
கொட்டி கொட்டியாச்சு கொட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொல கொல சாணி அள்ளிட்டு இருக்கியான். கையில பிசு பிசுன்னு ஒட்டுவோம். காலில் வேற ஒட்டுரு ஃப்ரெண்ட்ஸ்.
ரெஸ்டாரண்ட்ஸ்.
டக்குன்னு அல்றா. இந்த சாணி இந்த சாணி வந்து மருத்துவ குணம் உண்டது. இது அந்த காலத்துல இந்த சாணியை உடம்பு ஃபுல்லாக அப்பி குளிப்பாங்க. அது கிருமி நாசிலாம் போயிடும்.
சின்ன வயசுல துண்ணூறு தும்பேல அந்த துண்ணூரை சாணியில இருந்து தான் சா தயாரிக்கிறாங்க.
அதே மாதிரி அடுத்த வாட்டி உங்களுக்கு புண்ணூறு சாணியை வச்சு எப்படி செய்யறதுன்னு போட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அள்ளு எடுக்கணும். அல்லு அல்லு. ஐயோ ஐயோ ஐயோ. டக்குனு அள்ளுறா, ஏண்டா அம்மி. ஏய் இல்ல இல்ல அள்ளுறா, அள்ளு.
அள்ளியாச்சு. இப்போ என் தம்பி ஃப்ரெண்டும் தூக்கிட்டு போவாங்க.
வாங்க திரும்பி தூக்கிட்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
டேய்
வாடா.
ஐயோ வெயிட்டா இருக்குடா.
டேய் டேய் கட்டடா வெயிட்டா இருக்குடா.
டேய் சாரி, எனக்கு பாப்பா
ஏய் வெயிட்டா இருக்குடா.
எனக்கு தான் வீட்டா இருக்கு. நான் எப்படி தூக்கு தூக்கு தூக்கு. அம்மா டேய்
ஏய் என்னடா இங்கிட்டு
டேய், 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 குச்சிடா, டேய், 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 எங்கடா போற, டேய்?
ஏய் மேல போறா உள்ள. டேய் மேல ஏறுடா.
ஏறுடா.
ஓட்டுடா.
அம்மா, கீழே வந்துட்டேனே.
ஃப்ரெண்ட்ஸ், இதான் நாங்கள் டெய்லி சாணி கொட்டுற இடம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஆமா எங்கிட்டு சாணி கொடு.
எட்டு பேர் வந்தாருன்னா டெய்லியும் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்து போயிட்டு சாணி அள்ளி கொட்டுவோம்.
ஏறுங்க, எவ்வளோ சாணின்னு.
இப்படிதான் டெய்லியும் கொட்டுவோம்.
ஹரி இங்கிட்டு வாடா. நீ யாரா என்ன கேக்குது?
ம்
நீ தான் மைக்க நானும் தந்துக்குவா.
இதோட அம்மான்னு இது நினை இதை இதை இதோட கண்டு நினைக்கிறாங்க. இல்லைங்க, எங்க இதோட அம்மா இல்லைங்க எங்கிட்ட. இதுவும் இது இதோட பெத்த பிள்ளை மாட்டுக்கு பார்த்துங்க பாருங்க எம்பிட்டு பாசம்னு.
எல்லா மாடும்
ம் எங்கள் வீட்டில் பணம்லாம் முக்கியம் இல்லைங்க, பாசம் பாசம் தாங்க முக்கியம். இந்த கண்டு மட்டும் இப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, தெருநாளுமே கிடக்குது.
எங்கள் வீட்டில் எல்லா கண்டும் இப்படி தாங்க இருக்கும்.
நாய்க்காக இப்படிதான் இருக்கும்.
நாலு ம் எப்போ பார்த்தாலும் இப்படிதான் இருக்கும்.
நாங்களும் கூட
தோணு நட்டுடா.
நான்
அப்படியே.
என் தம்பி போறேன்.
நான் இப்ப.